அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆடி அமாவாசைங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆடி அமாவாசை ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரக்கூடிய வியாழக்கிழமை வந்திருக்கு. இந்த அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே ஆடி மாத அமாவாசை நாளில் நம்ம முன்னோர்களுக்கான நம்ம தர்ப்பணங்களோ அவர்களுக்கான கடமைகளை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம வாழ்க்கையில் மிக பெரும் ஒரு புண்ணிய பலனாக அமையும். நம்ம அடுத்தடுத்த தலைமுறைக்கும் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த ஆடி அமாவாசையை தவற விடாதீங்க. கண்டிப்பாக இந்த நாளில் முக்கியமாக நீங்கள் வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்லது. குறிப்பாக இந்த அமாவாசை எவ்வளவு நேரம் இருக்கோ, அதாவது எந்த நாளில் தொடங்கி எப்போ முடியுது, எந்த நேரத்தில் நாம் பித்ருக்களுக்கு எப்படிப்பட்ட வழிபாடுகளை செய்யலாம், குறிப்பிட்ட ஆடி அமாவாசையில் மேலும் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற எல்லா தகவலும் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குங்களா? அதாவது கணவன் மனைவி பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வீட்டில் இட பிரச்சனை, இல்லை சொத்து பிரச்சனை, கடன் பிரச்சனை அப்படின்னு நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்ருக்கீங்களா? இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு காணணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நம்ம இப்போது ஆடி அமாவாசை பற்றி பார்த்துட்ருக்கோங்க. ஆடி அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய நாள். இந்த நாளில் முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வரதாகவும் அவர்களை வழிபடுவதன் மூலமாக ஆசி கிடைக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய நம்பிக்கை. இதனால தான் காலாகாலமாக இந்த ஆடி அமாவாசையை மிக பெரும் முக்கியத்துவம் கொடுத்து நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். சரி, அமாவாசை நாளில் தர்ப்பணம், பிண்டம் செய்தல் இவை போன்றவையெல்லாம் செய்வதன் மூலமாக முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த நாளில் புனித நீராடுவது, கோவிலுக்கு போகிறது எல்லாமே ரொம்ப முக்கியமானது. குறிப்பிட்டு இந்த முன்னோர் தர்ப்பணம் கொடுக்குற நாளில் ஏழைகளுக்கு தானமாக உணவு கொடுக்கறது ரொம்ப நல்லது. கோயிலுக்கு போகிறது, புனித நீராடுவது, இறை வழிபாட்டில் அதிகமான நாட்டம் கொள்வது இந்த நாளில் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக அந்த ஆடி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்சணாயன காலத்தினுடைய தொடக்கத்தை குறிக்குது. இது சூரியன் தெற்கு நோக்கி நகர தொடங்கக்கூடிய காலம். இந்த தட்சணாயன காலத்தின் முதல் அமாவாசை அப்படின்னு சொல்றதால இது ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. இந்த நாளில் ஆடி அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் தமிழர்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு முக்கியமான பண்டிகை. ஒரு வருடத்தில் வரக்கூடிய முக்கியமான அமாவாசையில் இந்த ஆடி அமாவாசையும் ஒன்று. முன்னோர்களை வழிபட்டு இந்த நாளில் ஆசை பெறுவதோட பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இவை எல்லாம் இல்லை இருந்தும் நம்மளால் ஏற்படக்கூடிய பலவிதமான துன்பங்களில் இருந்தும் விடுபடுவதற்கு ஏற்ற மிக சிறப்பான நாள். முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்துவது இந்த நாளில் ரொம்ப நல்லது. சூரியனும் சந்திரனும் இணைய ஒரே ராசியில் வரக்கூடிய இந்த அமாவாசை அப்படின்னு பார்த்தோம். அதாவது ஜூலை நடுப்பகுதி முதல் ஆகஸ்ட் நடுப்பகுதி வரை இந்த பண்டிகைகள் கொண்டாடப்படுது. குறிப்பாக முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற சிறப்பான மாதமாக இந்த மாதமும் அமையுது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு சிவன் மற்றும் சக்தி, அதாவது சூரியன் மற்றும் சந்திரன் ஒன்று சேராங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதனால் சந்திரனுடைய சக்தி இந்த குறிப்பிட்டு அதிகமாக இருக்குமா இந்த நாட்களில். முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வந்து தங்களுடைய சந்ததியினரை ஆசீர்வதிப்பதாகவும் நம்பப்படுது. அதனால் இவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப முக்கியம். இந்த சடங்குகள் செய்வதால் குடும்பத்தில் அமைதி நிலவும், முன்னோர்களுடைய சாபங்கள் நீங்கும். தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம், திருச்சி, அம்மா மண்டபம், திருச்செந்தூர், ஈரோடு, கூடுதுறை உள்ளிட்ட கடல் மற்றும் நதிகள் இருக்கக்கூடிய இடங்களில் மக்கள் தங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப் தர்ப்பணம் கொடுக்கறதும் திதி கொடுக்கறதும் பித்ருக்கடன் நிறைவேற்றுவதும் இந்த நாளில் முக்கியமாக பார்க்கப்படுது. சரி, தர்ப்பணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்காக செய்யப்படக்கூடிய ஒரு முக்கியமான சடங்கு அப்படின்னு சொல்லலாங்க. நதிக்கரைகள், கடற்கரைகள் அல்லது கோவில்களுக்கு சென்று இந்த சடங்கை செய்கிறாங்க அப்படிங்கிறது சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த தர்ப்பணத்தில் தண்ணீர், எள், அரிசி இவையெல்லாம் முன்னோர்களுக்கு அர்ப்பணிப்பாங்க. மந்திரங்கள் சொல்லி அவர்களை வணங்குவாங்க. இதனால் முன்னோர்கள் சந்தோஷமாக ஆசீர்வதிப்பாங்க அப்படின்னு நம்பப்படுது. ஹோமம் மற்றும் மூலிகைகள் மற்றும் காய்ந்த பொருட்களை நெருப்பில் போட்டு செய்யக்கூடிய ஒரு சடங்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால் கெட்ட சக்திகள் விலகி நல்ல சூழ்நிலை உருவாகும், முன்னோர்களும் சந்தோஷப்படுவாங்க. இதனால் ஆடி அமாவாசை அன்னைக்கு ஹோமங்கள் போன்ற புனித சடங்குகளும் செய்யப்படுறது உண்டு. குறிப்பிட்டு இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு தானம் செய்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்போது நாம் வந்து முக்கியமாக முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடையும், அவர்கள் நம்ம ஆசீர்வதிப்பாங்க அப்படின்னு நம்பப்படுது. விரதம் இருந்து சிவன் மற்றும் பார்வதி தேவியை இந்த நாளில் வணங்கலாம். சிவன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. முன்னோர்களுக்கு தனியாக இந்த நாளில் ஆடி அமாவாசை நாளில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். முடிந்தவங்க அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று முன்னோர்களுக்காக விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். இது அவர்களுக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு நம்பப்படுது. சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து குளித்து உடலையும் மனதையும் சுத்தமாக வைத்துக் கொள்வது நல்லது. வீட்டை சுத்தம் செய்து தயார் நிலையில வச்சுக்கலாம். முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அரை நாள் விரதம் இருக்கிறது நல்லது. பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரை நாள் விரதம் இருப்பாங்க. அதில் குறிப்பாக இந்த அமாவாசை ஆடி அமாவாசையில் அரை நாள் விரதம் இருந்து பித்திருக்களுக்கு தர்ப்பணமெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு காகத்துக்கு உணவு கொடுத்துட்டு அப்புறமா நாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
இந்த இதற்கு தேவையான ஏற்பாடுகளை நம்ம முன்னாடியே செஞ்சு வச்சிடணும். நம்ம வீட்டில் புரோகிதர் வைத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்படி முடியாதவங்க எளிமையாக எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்யலாம். சூரிய பகவானை பார்த்து வணங்கிட்டு வழக்கமான வேலைகளை செய்யலாம். சரி, குறிப்பிட்டு முன்னோர்களை வணங்குவதற்கு எளிய சைவ உணவுகளை தயார் செய்யலாம். அந்த உணவை வாழை இலையில வைத்து முன்னோர்களுக்கு படைக்கலாம். அவர்களுடைய புகைப்படத்திற்கு புதிய ஆடைகள் வைத்து வணங்கலாம். காகம் அல்லது பசுவுக்கு உணவு கொடுக்கலாம். அவர்கள் காணிக்கைகளை முன்னோர்களுடைய உலகத்திற்கு எடுத்து செல்வதாக நம்பப்படுது. எல்லா சடங்குகளையும் முடித்த பிறகு தயார் செய்த உணவை நன்றியோடு பக்தியோடு நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை இந்த அமாவாசை வந்திருக்குன்னு பார்த்தோம். குறிப்பிட்டு இருபத்தி ஐந்தாம் தேதி காலை, அதாவது அதாவது இருபத்தி நான்காம் தேதி மூன்று ஆறு மணிக்கு துவங்கி இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி எட்டு மணி வரை அமாவாசை தேதி இருக்குது. வியாழக்கிழமை என்பதால் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை யமகண்டமும், பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை ராகு காலமும் இருக்குது. இதனால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறவங்க காலை ஏழு முப்பது மணிக்கு பிறகு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதே போல் பகலில் படையலிட்டு முன்னோர்களுக்கு படைத்து வழிபடுறவங்க பகல் ஒன்று இருபது மணிக்கு முன்பாக படைத்து விட வேண்டும். ராகு காலம் யமகண்டம் நேரத்தில் முன்னோர் வழிபாடு செய்பவர் செய்பவரை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இந்த ஆடி அமாவாசை வியாழக்கிழமையோடு இணைந்த புனர்பூசம் நட்சத்திரத்தில் வருது. புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். அவருக்கு உரிய நட்சத்திரம் கிழமையும் இணைந்து வர்றதால இந்த நாளில் ஆடி அமாவாசை குரு பகவானையும் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. இது மங்கள காரியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகும். அதாவது ஒரு கல்யாணம், ஒரு சுபகாரியம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அது சீக்கிரமாகவே கை கூடாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு அந்த தடைகள் எல்லாம் விலகும். அதே போல் புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு உரிய தெய்வம் ஸ்ரீராமபிரான். அவர் சூரிய குல குலத்தில் தோன்றியவர். சூரிய பகவான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமானவர். அதனால் இது ரொம்ப விசேஷமான ஆடி அமாவாசையாக கருதப்படுறதால மற்ற அமாவாசைகளை காட்டிலும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இந்த நாளை நீங்கள் தவற விடாமல் கடைப்பிடிச்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவர்களுடைய இரவு பொழுதாக கருதப்படக்கூடிய தட்சிணாயன காலம் துவங்கும் மாதம் அப்படின்னு சொல்கிறதால நமக்கு நல்ல காலமே இனிமேல் பிறக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த ஆடி மாதத்தில் பல விசேஷங்கள் இருக்குங்க. ஆடி அப்படின்னு சொன்னாவே அம்மனுடைய வழிபாடு தான். அதாவது இந்த அம்மனுடைய வழிபாடை நம்ம வீட்லேயே கும்பிடுறது நல்லது. அல்லது நம்மளால் வீட்டில் படையெல்லாம் படைத்து வழிபாடு செய்ய முடியலன்னா கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா கோவிலுக்கு போக முடியலன்னா சாதாரணமான நிலையிலேயே நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறதே ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் இது மாதிரி உங்கள் வீடுகளில் ஆடி அமாவாசை நாளில் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அல்லது ஆடி முழுவதுமே வழிபாடு செய்யலாம். ஆடி முழுவதும் கோயிலுக்கு போகலாம். இது எல்லாமே நமக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. அதனால் நீங்கள் கவனமாக இந்த ஆடி மாதம் முழுவதும் வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் அம்மன் தாயே போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு நீங்களும் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் ஆடி அமாவாசை பற்றி மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் வரக்கூடிய மற்ற சிறப்புகளையும் முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.